சொந்தங்கள் அனைவரும் வணக்கம். இப்போ நம்ம குப்பமுத்து ஆசாரியோட ஐயாவோட குரு பூஜை விழாக்கு வந்திருக்கோம். அந்த குரு பூஜையில தமிழ்நாடு விஸ்வகர்மா வெற்றி கூட்டமைப்போட மாநில சட்ட ஆலோசகர் ஐயா நாகப்பன் ஆசாரியார் இருக்காங்க. அவங்கள நம்ம பேட்டி எடுப்போம்.
அனைத்து விஸ்வகர்மா சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம்.
ஆ பேசுங்க, கை கேட்போம்.
நாங்கள் வந்து தமிழ்நாடு விஸ்வகர்மா வெற்றி நலச்சங்க கூட்டமைப்பினுடைய மாநில தலைவர் உயர்திரு மாணிக்க விநாயகம் தலைமையில் திருச்சி மாநகரத்திலிருந்து எங்களுடைய அனைத்து சங்க உறுப்பினர்களும் இங்கே வந்து கலந்திருக்கோம். இது மிகவும் பிரசித்தி பெற்ற ஐயா வந்து காளையார் கோயிலினுடைய மருது மன்னர்களினுடைய ஒரு தியாக உணர்வாக மன்னர்களை வாழ்விக்க வேண்டி தன் உயிரை நீத்த தியாகம் செய்த எங்களுடைய விஸ்வகர்மா இனத்தினுடைய குருவான ஐயாவின் குப்பமுத்து ஆச்சாரியாரினுடைய குரு பூஜை ஒவ்வொரு வருஷமும் இன்னைக்கு என்னென்ன தேதி? இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வெகு விமர்சையாக இங்கு கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த வகையிலே தமிழ்நாடு விஸ்வகர்மா வெற்றி நலச்சங்க கூட்டமைப்பினுடைய மாநில தலைவனுடைய அயராது உழைப்பினால் இருக்கின்ற விஸ்வகர்மா இனத்தார்களை ஒவ்வொரு வருடமாக அனைவரையும் கூட்டிவித்து மிக பிரமாண்டமாக இது செயல்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் எல்லா இந்த தமிழ்நாட்டில் உள்ள உலகில் உள்ள அனைத்து விஸ்வகர்மாக்களும் இந்த குரு பூஜையை சிறப்பாக பூஜை செய்து அவர்களுடைய ஆசியை பெற்று வாழ்விலும் வயோதிகத்திலும் எதிர்காலத்திலும் நம்மளுடைய விஸ்வகர்மாக்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுமாய் இந்த தமிழ்நாடு விஸ்வகர்மா வெற்றி கூட்டமைப்பினுடைய சட்ட ஆலோசகரான நாகப்பன் மற்றும் செந்தில் சார்பாக நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் இந்த வருடம் அல்ல, வருகின்ற வருடத்திலே இதுபோல் ஆயிரம் ஆயிரம் விஸ்வகர்மாக்களுடைய குடும்பங்கள் இன்னும் அனைத்து பதினாறு செல்வங்களையும் பெற வேண்டி இந்த சொர்ணவல்லி அம்பாளினுடைய அருளாலும் கால காளையாரனுடைய ஆசீர்வாதத்தாலும் குப்பமுத்து ஆச்சாரியார் அவர்களுடைய ஆசீர்வாதமும் பெற்று நலமோடு வளமோடு வாழ வருக வருக என்ற அனைத்து விஸ்வகர்மா உறவுகளையும் நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.